ஒரு ஒரு கோயிலையும் இப்படி தான் வழிபடணும்னு ஒரு முறை இருக்குது. பழனி மலையில் இருக்கிற முருக கடவுளை எப்படி வழிபட்டால் அவரோட அருளும் ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்குன்றதை பற்றி தான் முழுமையாக அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோ போகலாம். Hello viewers, welcome back. முருக கடவுளை முதல்ல தரிசிக்கிறதுக்கு முன்னாடி பழனி மலைக்கு நேர் எதிராக இருக்கிற இடும்பர் மலை இருக்கிற இடும்பரை முதல்ல தரிசிக்கணும். அப்படி இடும்பர் மலைக்கு போக முடியாதவங்களுக்காகவே பழனி மலையிலேயே படிக்கட்டு ஏற பாத வழியிலேயே இடும்பருக்குன்னு ஒரு கோவில் அமைஞ்சிருக்காங்க. அங்கே கூட நீங்கள் அவரை தரிசிக்கலாம். அதுக்கு முன்னாடி மலை அடிவாரத்தில் இருக்கிற திரு ஆவினன்குடி திருக்கோவில் பக்கத்தில் இருக்கிற புனித தீர்த்தம்னு கருதப்படுற சரவண பொய்கை, இங்கே நீங்கள் குளிச்சுட்டு மற்ற கோயிலுக்கெலாம் நீங்கள் விசிட் பண்ணலாம். ஜென்ஸுக்கு லேடிஸ்க்குன்னு செப்பரேட் செப்பரேட்டாக ரெஸ்ட் ரூம்ஸ்லாம் இருக்குது. அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்காகவும் காவடி எடுக்கிறோம், இல்லை பெரியவங்க காவடி எடுக்கிறதுக்கும் தனித்தனியாக காவடிங்களும் வச்சுருக்காங்க. சரவண பொய்கையில் நீங்கள் நீராடி முடித்த உடனே நேர் எதிரிலேயே இருக்கிற முருகர் கோவிலான திரு ஆவினன்குடி கோவில், அங்கே போயிட்டு நீங்கள் வந்து முருகர் கடவுள்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. உள்ளவே சனீஸ்வரன் கோயில் இருக்குது, விநாயகர் கோயில் இருக்குது, நிறைய இன்னும் பல சாமிங்கள்லாம் இருக்காங்க. இடமே வந்து ரொம்ப பழங்காலத்து கோயில், சிற்பங்கள்லாம் வந்து சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த அட்மாஸ்பியர் செம சூப்பராக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக போங்க. ஏன்னா நிறைய கூட்டம் இருக்கும். மார்னிங் டைமில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுக்கு தரிசனம் கிடைக்காது. சீக்கிரமாக நீங்கள் போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் மலை ஏறும் போதே இடும்பர் கோயிலும் நீங்கள் பார்க்கலாம். இந்த கடைவீதி வழியாக போனால் தான் நீங்கள் வந்து மலை அடிவாரத்தில் படிக்கட்டு ஏறத்துக்கான என்ட்ரன்ஸை நீங்கள் அடைய முடியும். கடைவீதி வழியாக டெட் எண்ட் வந்தீங்கன்னா விநாயகர் கோயில் இருக்கும். அவரை தான் நம்ம வந்து அடுத்ததாக வணங்க வேண்டியது. விநாயகரையும் மறக்காமல் வேண்டிட்டு போங்க. இதுவும் ஒரு முறை. காலனிலாம் விடுறதுக்கான ஃப்ரீ கவுண்டர்ஸ் இருக்கும் பக்கத்துலேயே. அங்கேயே நீங்கள் ஃப்ரீயாக விட்டுடுங்க. யார் காசு கேட்டாலும் கொடுக்காதீங்க. அதே மாதிரி வந்து மொபைல் வந்து கவுண்டர்ஸும் இருக்கும். 5 rupees charge பண்ணுறாங்க ஒரு மொபைலுக்கு. மறக்காமல் கோயில் டைமிங்கை பார்த்துட்டு போங்க.
ரெண்டு பாதை இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், வளைஞ்சு வளைஞ்சு போகிறாங்க இல்லைங்களா, இது மாதிரி வந்து வளைஞ்சு போகிற மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வர்ற மாதிரி இருக்கும்.
படிக்கட்டு போகிற வழியெல்லாம் உங்களுக்கு வந்து குடிக்க தண்ணீரும் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. வெற்றிகரமாக மலை ஏறி முடிச்சாச்சு. மேலேருந்து பார்க்கும்போதே பழனி அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க ஊர். உங்களுக்கு டைம் கிடச்சிச்சின்னா மேலேயே அன்னதானம் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரெண்டு தரிசனம் இருக்குது. ஒன்று வந்து ஃப்ரீ தரிசனம், இன்னொன்று வந்து 100 rupees கொடுத்து நீங்கள் பே பண்ணி போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து 2 to 3 hours ஆச்சு சாமியோட தரிசனம் முடித்து வெளியே வரதுக்கு 100 rupees டோக்கனில். கடைசியாக பார்க்க போகிற கடவுள். நீங்கள் சாமியோட தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வரும்போதே ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா போகர் சித்தரோட ஜீவசமாதி, மறக்காமல் போயிட்டு வாங்க. மலை மேலேயே பஞ்சாமிர்தம் கடை இருக்குது, நீங்கள் அங்கேயே வாங்கிக்கலாம். அங்கேருந்து மேலேருந்து யார் தூக்கிட்டு வர்றது கஷ்டம்னா கீழே தேவஸ்தானத்தது ஷாப் இருக்குது, நீங்கள் அங்கே கூட வாங்கிக்கலாம்.
நாங்கள் வந்து ஒரு 25 பஞ்சாமிர்தம் வாங்கினோம். இது மாதிரி சூப்பராக இருக்கும். 20, 40 ஒவ்வொன்றும் வந்து சைஸ் தகுந்த மாதிரி ப்ரைஸ் ஆகும். பழனி பஞ்சாமிர்தம்னா சும்மாங்களா?
நடக்க முடியாத வயசானவங்களுக்காக அந்த வெஹிக்கிள் விட்டுருக்காங்க ஃப்ரீயாக.
நைட் டைமில் நீங்கள் வந்து பழனி முருகரோட கோயில் பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இப்போது நீங்கள் வீடியோவில் வந்து பார்க்கறது உங்களுக்கு எந்த அளவுக்கு கிளியரன்ஸாக இருக்கான்னு தெரியல. நான் நேரில் வந்து இருந்துட்டேன், சூப்பராக இருந்ததுங்க. நாளைக்கு வந்து நாங்கள் வந்து கனகப்பட்டி சித்தருக்கும் போகலான்னு இருக்கோம். இங்கே வந்து ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் தான் டிஸ்டன்ஸு.
நீங்கள் பழனிக்கு வந்தீங்கன்னா பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு பிளேஸ் வந்து கணக்கப்பட்டி சித்தர். இடம் பேரே வந்து கணக்கப்பட்டி. ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் தாங்க ரீச் ஆயிடலாங்க. இதுதான் அவர் வாழ்ந்த வீடு. இங்கே தான் இருந்தார் அவர். வர்ற பக்தர்களுக்கு ஞான உபதேசம் செய்த வேப்ப மரம் இதுதாங்க. இங்கே இப்போது ஒரு கோயில் மாதிரி கட்டியிருக்காங்க.
கோவிலுக்கு வெளியே வந்து பூஜை பொருட்கள்லாம் விற்குவாங்க. அதாவது அவருக்கு பிடிச்ச வந்து ஊதுபத்தி, அப்புறம் புகையிலை, அப்புறம் வந்து ஜூஸ் அதெல்லாம் விற்குவாங்க. ஒரு பேக் போட்டு 25 ருபீஸோ 50 ருபீஸோ அதை நீங்கள் வாங்கிட்டு போங்க. அது பிரசாதமாகவே திருப்பி வந்து பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி நாங்கள் போனப்போ நிறைய குழு பொம்மைலாம் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருந்தது. வந்தீங்கன்னா தயவு செய்து பூஜையை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு 1/2 அன் ஹவர் தான் நடக்கும். அந்த பக்தர்களுக்கு எல்லாருக்கும் வந்து பிரசாதம், பூ, விபூதி எல்லாம் கொடுப்பாங்க.
இங்கே அன்னதானம் பார்த்தீங்கன்னா டெய்லியும் இருக்கும். காலையில் 7 மணிலேருந்து நைட் வந்து 10 மணிக்கு வரைக்கும் இருக்குங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து லேட்டாக வந்தால் கூட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உணவு கிடைக்கும். இங்கே தங்குற வசதி கூட உங்களுக்கு ஃப்ரீ தான். நீங்கள் ஆதார் கார்டு மட்டும் எடுத்துகிட்டு வாங்க, ஃப்ரீயாக தங்குறதுக்கு ரூம் கொடுப்பாங்க.
பழனிக்கு வந்தீங்கன்னா தயவு செய்து இந்த குதிரை வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நான் சொன்னதெல்லாம் எனக்கு வேற ஒருத்தர் சொல்லி அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் like பண்ணி subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம், டாட்டா, பாய் பாய்.